Koppiyam உண்மையும் பின்னணியும்.
வேலியே பயிரை மேய்ந்த கதைன்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி பொள்ளாச்சி பக்கத்தில் தனியாக போன ஒரு மூன்று பெண்கள்கிட்ட செட்டிப்பாளையம் காவல் நிலைய தலைமை காவலரை இருசக்கர வாகனத்தில் போய் நகை பறிப்பில் ஈடுபட்ட அதிர வைக்கக்கூடிய சம்பவத்தை பற்றி இப்போ பார்க்கலாம்.
பொள்ளாச்சியில் கடந்த இருபத்தி ஏழாம் தேதி ஜோதி நகர் மினர்வா பள்ளி அருகே பதிவு எண் இல்லாத இருசக்கர வாகனத்தில் ஹெல்மெட் அணிந்து சென்ற மர்ம நபர் ஒருவர் அங்கு இருசக்கர வாகனத்தில் சென்று கொண்டிருந்த பெண்ணின் கழுத்தில் இருந்த தங்கச் செயினை பறித்து கொண்டு தப்பினான். அதேபோல கோலார்பட்டியைச் சேர்ந்த அம்சவேணி என்பவர் தனது மகளுடன் இருசக்கர வாகனத்தில் சென்று கொண்டிருந்த போது அதே நபர் வந்து பெண்ணின் கழுத்தில் அணிந்திருந்த செயினை பறித்து தப்பியுள்ளார்.
பெண்களிடத்திலிருந்து தாலி செயின அ பறிச்சுட்டு போறாங்க. வழிப்பறி பண்ணிட்டு போறாங்க. அது எந்த அளவுக்கு அவங்களோட மனச பாதிக்கும் அப்படின்னா, இன்றளவும் எல்லா சமுதாயத்திலயுமே, எல்லா ரிலிஜியன்லயுமே மாங்கல்யம்ங்கிற ஒரு விஷயம் இருக்கு. அதுல த தங்கத்தில போடுறது எதுக்குன்னா, அது சில வீட்லலாம் காசு ரொம்ப காசுக்கே கஷ்டமா இருக்கும். ஆனாலும் ரொம்ப சிரமப்பட்டு அந்த காசு சேர்த்து வச்சு ஒரு தாலி செயினையும், ஒரு ஒரு மங்கல்யத்தையும் செஞ்சு குடுக்குறாங்க. அப்போ அது வந்து கிட்டத்தட்ட அவரோட கணவரையே அவங்க அந்த மங்கல்யத்தில வச்சிருக்கிற மாரி தான். அப்போ அந்த ஒரு நகை பறி போகும்போது அவங்களுக்கு நெறைய இடத்துல என்ன சொல்லுவாங்க, "உன்னோட தாலிய பத்திரமா பார்த்துக்கோன்னு" சொல்லுவாங்க. அந்த தாலியே நமக்கு போம்போது அந்த இடத்துல கணவரை இழந்த ஒரு சூழலுக்கு அவங்க தள்ளப்படுறாங்க.
பட்ட பகலில் நடைபெற்ற இந்த துணிகர சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்த கிழக்கு காவல் நிலைய போலீசார் அப்பகுதியில் பொருத்தப்பட்டிருந்த கண்காணிப்பு கேமராக்களை ஆய்வு செய்து தனிப்படை அமைத்து அந்த மர்ம நபரை தேடி வந்தனர். அப்போதுதான் சிசிடிவியில் பதிவாகியிருந்த காட்சிகள் மற்றும் வேறு சில ஆதாரங்களின் அடிப்படையில் போலீசார் நடத்திய விசாரணையின் போது அந்த மர்ம நபர் செட்டிப்பாளையம் காவல் நிலையத்தில் முதல்நிலை காவலராக பணியாற்றி வந்த சபரிகிரி என்ற திடுக்கிடும் உண்மை தெரிய வந்தது. இதனால் அதிர்ச்சியடைந்த காவல்துறையினர் மாக்கினாம்பட்டியில் வசித்து வரும் சபரிகிரியை கைது செய்து விசாரணை மேற்கொண்டனர். அப்போது கடன் சுமை அதிகமாக இருந்ததால் அதனை சமாளிக்கவே இந்த சம்பவத்தில் ஈடுபட்டதாக பரபரப்பு வாக்குமூலம் அளித்துள்ளார். இதனையடுத்து அவரிடம் இருந்து எட்டு சவரன் நகை மற்றும் வழிப்பறிக்கு பயன்படுத்திய இருசக்கர வாகனத்தை பறிமுதல் செய்த போலீசார் அவர் மீது வழக்கு பதிவு செய்து நீதிமன்ற காவலுக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் இதற்கு முன்பு செட்டிப்பாளையம் உள்ளிட்ட பகுதிகளில் நடைபெற்ற செயின் பறிப்பு சம்பவங்களுக்கும் சபரிகிரிக்கும் தொடர்பு உள்ளதா என்ற கோணத்திலும் போலீசார் விசாரித்து வருகின்றனர்.
தனியாக செல்லும் பெண்களுக்கு பாதுகாப்பு வழங்க வேண்டிய காவலரே பெண்களிடம் நகை பறிப்பில் ஈடுபட்ட சம்பவம் சக காவலர்கள் மற்றும் பொதுமக்கள் இடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
தற்போது காவல்துறை நிலைமையை எடுத்துக்கொண்டால் இப்போது என்ன சம்பளம் வழங்குகின்றார்களோ அது போன்று மூன்று மடங்கு சம்பளத்தை வந்து காவல்துறைக்கு உயர்த்தி வழங்க வேண்டும். நீதியை, அதாவது ஒரு பிரச்சனையில் ஒரு சட்டத்தை எக்ஸிக்யூட் பண்ணுறது பார்த்திங்கன்னா காவல்துறை. அப்படி எக்ஸிக்யூட் பண்ணும் பொழுது அந்த எக்ஸிக்யூட் பண்ணுறவங்க அவங்களுடைய தன்னிறைவு அடைய வேண்டும் வாழ்க்கையில். அவருடைய பணம் சம்பாதிக்கின்ற முறை மட்டுமல்லாமல் அவருடைய குடும்பத்தை சிறந்த முறையில் வைத்துக்கொள்வதற்கு வேறு எந்த லஞ்ச லாவண்யத்திலும் ஈடுபடாமல் இருப்பதற்கும் தங்களுடைய நிலைமையை தவறி அவர்களுடைய வாழ்க்கை தேவைக்கான பொருளுதவியை சரியான முறையில் அரசாங்கம் சம்பளத்தின் மூலமாக வழங்கினால் இது போன்ற மனநிலையிலிருந்து அவர்கள் வெளி வருவதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்பமாக அமையும்.
செட்டிப்பாளையம் காவல் நிலையத்தில் தலைமை காவலராக பணியாற்றி வந்த சபரிகிரி சிறப்பு பிரிவுக்கு இடமாற்றம் செய்யப்பட்ட நிலைமையில தான் நகைப்பறிப்பு சம்பவத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடிய சம்பவம் வெளிவந்து பெரிய அதிர்ச்சி ஏற்படுத்துச்சு. இதனால பொதுமக்களுக்கு போலீஸ் மேல வந்து பெரிய வெறுப்பு ஏற்பட்ட அந்த நேரத்திலேயே அதே போலீசாரே சக போலீஸ்காரர் தவறு செய்தார் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அவரை கைது பண்ணதுனால மக்களின் வரவேற்பை போலீஸ்காரர்கள் பெற்றிருக்கிறார்கள்.
Koppiyam உண்மையும் பின்னணியும்.